பிறந்த நாள் அன்னைக்கு சீரியல் நடிகை மகாலட்சுமி என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா? சன் மியூசிக் தொலைக்காட்சியில தொகுப்பாளியா தன்னுடைய திரைப்பயணத்தை ஆரம்பிச்சவங்க தான் நடிகை மகாலட்சுமி. 90s கிட்ஸோட ஃபேவரட் தொகுப்பாளியா பலருடைய கனவு கன்னியா வலம் வந்த மகாலட்சுமிக்கு அப்படியே சின்ன திரை வாய்ப்பு கிடைச்சது. சன் டிவில ஒளிபரப்பான வாணிராணி, ஆஃபீஸ், செல்லமே, உதிரி பூக்கள், ஒரு கை ஓசை உள்ளிட்ட சீரியல்களை தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. நடிச்சிட்டு இருக்கும் போதே இவங்க அனில் அப்படின்றவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தாங்க. ஆனா சில காரணங்களால இவங்க பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா தயாரிப்பாளர் ரவீந்தரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா ரவீந்தர் மற்றும் மகாலட்சுமி ஜோடியா போட்டோஸ் எடுத்து சோஷியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த நிலையில சீரியல் நடிகை மகாலட்சுமி தன்னுடைய 34வது பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. நள்ளிரவு 12 மணிக்கு ஐபேக்கோ கேக் வாங்கி சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காரு ரவீந்தர். அதோட மகாலட்சுமி அவங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா? என்ன அப்படின்னா, இறந்த பிறகு தன்னுடைய உடல் உறுப்புகளை தானம் செய்ய முடிவெடுத்திருக்காங்க. அதை ஒரு போஸ்டாவும் ஷேர் பண்ணிருக்காங்க.